திருவண்வண்டூர். தேருநீர் பம்ப வடபாலை திருவண்வண்டூர், பம்பையாற்றுக்கு வடக்கு பக்கத்தில் இருக்கும் திருவண்வண்டூர். பாம்பனையப்பன் பெருமாள் திருநாமம், நின்ன திருக்கோலம், கமலவல்லி நாச்சியார், பாபநாசன தீர்த்தம், பம்பை ஆறு, மேற்கு நோக்கி திருமுகமண்டலம், வேதலய விமானம், மார்க்கண்டேயர் நாரதருக்கு பிரத்யக்ஷம், நகுலனாலே புனர்நிர்மாணம் பண்ணப்பட்ட ஊர். ஆழ்வாருக்கு பெருமாள் பாட்டிய குண ரக்ஷண ஸ்தைரியம், தன் அடியார்களை ரட்சிக்கணும் வரச்சே துளியும் அசைந்து கொடுக்க மாட்டார், ரட்சித்தே தீருவார். அந்த ஸ்தைரியத்தை தான் இந்த பெருமாள் காட்டியிருக்கார். பெயர் காரணம் என்ன? திருவண்வண்டூர்னு இருக்கோ இல்லையோ, திருப்பாண்டவனூர், பாண்டவர்களுடைய ஊர், அதனால பாண்டவனூர். அது மருவி திருவண்வண்டூர் என்று ஆயிருக்கலாம். அல்லது திருவன், திருவன் அப்படின்னா திருவுடையவனான பகவான், திருவன் இந்த ஊரில் உண்டு, திருவன் உண்டு, திருவன் பெருமாள், திருவ உடையவன் ஸ்ரீயப்பதி திருவன் உண்டு, இந்த ஊரில் உண்டு. அது மாறி மாறி திருவன் உண்டு, திருவன் உண்டு ஊர், திருவன் உண்டு ஊர், மாறி மாறி திருவண்வண்டூர் அப்படின்னு இன்னி வரைக்கும் ஆயிருக்கலாம். இல்லைன்னா பெருமாளுக்கு திருநாமம் பாம்பனை அப்பன்னு பேரு, பம்பா அணைந்த அப்பன். ஏன்னா இந்த பெருமாள் நின்றுட்டு இருக்கார், பாம்பளையில அவர் சயனிச்சுட்டே இருக்கல. பார்த்தா பாம்பனை அப்பன் பாம்பனை அப்பன்னா நின்றுட்டு இருக்காருன்னு தோணும். பாம்பனையில ஆதிசேஷன்ல சயனிச்சுட்டு இருக்கணும் இல்லையோ, பெருமாள் நின்று திருக்கோலத்தில் இருக்கார். பம்பா அணைந்த அப்பன் பாம்பனை அப்பன். அதனால பாம்புங்கிறத அணையாக கொண்ட அப்பன் இல்லை. பெருமானுடைய சரித்திரம் பார்ப்போம். நாரதர் பிரம்மாவுக்கு நாலு புத்திரர்கள், சனகன் சனத்குமாரன் முதலானோர். அந்த நாலு புத்திரர்களையும் படைப்பு தொழிலுக்கு உதவிக்காக கூப்பிட்டார் பிரம்மா. ஆனால் அந்த பிள்ளைகள்லாம் நாங்கள் வரலேன்னு மறுத்துட்டா. ஏன்னா நாரதர் அந்த பிள்ளைகளுக்கு ரொம்ப உபதேசம் பண்ணிட்டார். உபதேசித்து நீங்கள்லாம் அந்த படைப்பு தொழிலுக்கெல்லாம் போகாதீங்கோ, நல்லா பிரம்ம தியானத்தில் ஈடுபட்டு இருக்கலாம் வாங்கோ அப்படின்னு கூட்டின்னு வந்துட்டார். கடைசியாக பிரம்மாவுக்கு ஒரே கோபம், அவர் சபிச்சார். நாரதரே, நீர் திருலோக சஞ்சாரியா சுத்தின்டே இருக்க வேண்டியதுதான், என் பிள்ளைகளை எங்கிட்டேருந்து பிரித்து எனக்கு உதவிக்கு இல்லாத பண்ணிட்டு இல்லையோ. ஒருத்தர் வேடிக்கையாக சொன்னார், ஆரம்பத்திலேயே அப்பாவுக்கு உதவ மாட்டேன்னு சொன்ன பிள்ளை பிரம்மாவனுடைய பிள்ளை தான். அங்கே நாலு பேர் பிறந்திருக்கான், அவனே வரமாட்டேன்னு விட்டானோ இல்லையோ, நீ மேற்கொண்டு சிட்டிக்கு உதவறதுக்கு வானா வரமாட்டேன்னு மறுத்துட்டார்கள். இருக்கட்டும். அப்போ நாரதர் பிரார்த்திக்கிறார் பெருமாள்கிட்ட. இந்த பெருமாள்கிட்ட பிரார்த்தித்து, என்ன இந்த மாதிரி பிரம்மா சபிச்சுட்டார், ஊரெல்லாம் சுத்தணும்ட்டு இங்கே வந்திருக்கேன், தேவரீர் அடியனுக்கு சேவை சாதிக்கணும். அடுத்தது இங்கிருந்து கொண்டு உம்மை நன்னா அனுபவிச்சு நிறைய புராணங்களை எழுதணும். பெருமாள் அனுகிரகிக்க நாரதீய புராணத்தை இங்கே தான் எழுதினார். பல ஆயிரம் ஸ்லோகங்கள் கொண்ட நாரதீய புராணம் இங்குதான் எழுதப்பட்டது. நூறு சரித்திரம் இருக்கு. மார்க்கண்டேயர் பெருமானை சேவிக்கணும்னு ஆசைப்பட்டு அவருடைய மூக்கு வழியே உள்ளே போய் உலகத்தையே கண்டார் மார்க்கண்டேயர், பகவானிடத்தில் எல்லாத்தையும் பார்த்தார்னு கேள்விப்படுறோமே, அந்த சரித்திரமும் இங்கே தான் நடந்திருக்கு. இந்த தேசம் பம்பை நதிக்கு வடக்கு பக்கத்தில் உள்ள தேசம். தேரு நீர் பம்ப வடபாலை. ஆழ்வார் ஆறாம் பத்து முதல் திருவாய்மொழியில் வைகல் பூங்கழிவாய் வந்து மேயும் குறிகனங்காள் செய்கொள் சென்னருடைய திருவண்வண்டூர் வரையும் கைகொள் சக்கரத்தன் கனிவாய் பெருமானைக் கண்டு கைகள் கூப்பிச் சொல்லீர். பறவைகளே எனக்காக தூது போங்கள், பெருமானிடத்திலே சொல்லி அவனை என்னோடு வந்து சேர்த்து வையுங்கள் என்ன ஆழ்வார் பிரார்த்தித்து பாடியிருக்கிற ஊர் திருவண்வண்டூர்.